ஹலோ மக்களே, நான் உங்க Kanyakumari Cyril. நம்ம தளபதி விஜய் சாரோட பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம குளச்சல் தமிழக வெற்றி கழக அலுவலகமும் மற்றும் திங்கள் சந்தை ஐஸ்வர்யா மேக்கப் ஸ்டுடியோவும் இணைஞ்சி மாணவர்களுக்கான ஒரு இலவச மேக்கப் கிளாஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த கிளாஸ் நம்ம குளச்சல் தமிழக வெற்றி கழக அலுவலகத்துல வச்சு சிறப்பா நடந்திருந்து வந்திருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கிளாஸை ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகம் டாக்டர் பிரேம் அண்ணனுக்கும் திங்கள் சந்தை ஐஸ்வர்யா மேக்கப் ஸ்டுடியோவுக்கும் ஒரு பிக் thanks சொன்னாங்க. இது மட்டும் இல்ல மக்களை, நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாட்டு நம்ம குளச்சல் அலுவலகத்துல வச்சு மாணவர்களுக்கான ஒரு சிறந்த பேச்சு போட்டியும் நடந்தது. இந்த பேச்சு போட்டியிலையும் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் கேஷ் பிரைஸ் எல்லாமே வின் பண்ணாங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் சாரோட பிறந்த நாளை அர்த்தமுள்ள விதத்துல கொண்டாடணும்னு சொல்லி ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு இடத்துலயுமே தமிழ்நாடு ஃபுல்லாவே பிளான் பண்ணி ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சூப்பரா பண்ணியிருந்தாங்க. சரி மக்களே, நான் எந்த விதமான குறிப்பிட்ட அரசியல் கட்சியை சார்ந்தவனும் இல்லை. நல்ல விஷயங்கள் யார் பண்ணாலும் அதை சோசியல் மீடியாவில் கொண்டு வரக்கூடியது என்னை மாதிரிப்பட்ட இன்ஃப்ளூயன்சஸோட கடமை. சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம Kanyakumari Cyril சேனலை ஃபாலோ பண்ணுங்க.